Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்து ப்ராப்பர்ட்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டுங்க. 70 சென்ட்டுக்கு 180 அடி ரோடு பேசுங்க, மெயின் ரோடு பேசுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க, எந்த சைடும் இழுக்காதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. பூமி வில்லேஜ் ஒட்டு மாதிரி வந்துருங்க. இந்த ஏரியாவில் எப்பவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மொத்த ஏரியா 70 சென்ட்டுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குது பூமி. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிணறு, சர்வீஸு, போர்வெல் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 சென்ட் சேர்த்து 48 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மெயின் ரோட்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.